கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. அன்னவயற் புதுவை ஆண்டாளரங்கிற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லும் சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி ஒன்றையும் மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஹரி. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இன்றைக்கு திருப்பாவை 13. புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய். புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே. பள்ளி கிடத்தியோ பாவை நினள கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரியும் பாவாய். பள்ளி கிடத்தியோ பாவாய் நினள கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரியும் பாவாய். ஹரி.
அதாவது இதன் பொருள் என்னவென்றால், இந்த பாட்டின் பொருள் என்னவென்றால், பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும், பிறன் மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லாரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது, வியாழனும் மறைந்து விட்டது. பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களுடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சல் அடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே. மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? எனவே தூக்கம் என்கின்ற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராட வருவாயாக. அப்படி சொல்லுவதாக இப்பாட்டு அமைகிறது. சரி, இதன் உட்கருத்து என்று சொன்னால் இப்படி வருகிறது. கள்ளம் தவிர்ந்து என்கிறாள் இல்லவா ஆண்டாள். கள்ளம் தவிர்ந்து என்றால் என்ன? தூக்கம் ஒரு திருட்டுத்தனம். அப்சல்யூட்லி தூக்கம் ஒரு திருட்டுத்தனம். அதாவது விழித்து நிலை இருக்கிறது, எப்பவும் விழிப்பு நிலையெல்லாம் இருக்கிற வேண்டும் இல்லவா? அதாவது தூக்கம் என்ற ஒரு திருட்டுத்தனம். பொருளை திருடினால் மட்டும் திருட்டல்ல, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டுதான். அதிலும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும், ஹரி ஹரி ஹரி, பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டுதான். வயதான பிறகு திருப்பாவையை படிக்கலாமே என்று நினைக்கக்கூடாது. அப்போது வாய் உன் உளர ஆரம்பிக்கும். அப்போது என்ன செய்வாய்? சில நேரங்களில் பாட முடியாமலே போய்விடும் அல்லவா? இந்த பாடம் வெளியாகும் பத்திரிகையை பிரிக்க முடியாமல் கைகள் நடுங்கும். எத்தனை வாட்டி நம்ம பார்த்துருக்கோம். We cannot even hold our hands. Okay, so அந்த அளவுக்கு கை நடுக்கமாக இருக்குது. அதாவது அப்போது பகவானை நினைத்து என்ன பயன்? இளமையிலேயே பகவானின் திருநாமங்களை சொல்லி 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 அவனது திருக்கதையை படித்தால் செல்வங்கள் நம்மை தேடி வராதோ? ஹரி. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.